எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? வீட்டில் காய்கறி எல்லாம் தீர்ந்து போச்சு, மளிகை பொருள் எல்லாம் தீர்ந்து போச்சு. அதை வாங்குறதுக்கு இப்போ தான் போயிட்டுருக்கோம். பகலில் கூட செம்ம வெயில், தாங்க முடியல. அதுக்கு தான் இப்போ தான் கிளம்பி போகிறோம். வாங்க போகலாம். நண்பர்களே, மளிகை கடைக்கு வந்துட்டோம் பாருங்க. இந்த கடையில் தான் எப்பயும் வாங்குவோம். நண்பர்களே, காய்கறி கடைக்கு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் ரெகுலராக வாங்குற காய்கறி கடை. பாருங்க, அவ்வளோதான். பா, அப்படியே எடுத்து போயிரு. ஒரு நிமிஷம் இரு. நாங்கள் வாங்குறது வா. நண்பர்களே, மளிகை கடை, மார்க்கெட்டு, ஸ்நாக்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டாக பாருங்கள், பால் வாங்க வந்துட்டோம். சரி, எல்லா பொருளும் வாங்கியாச்சு நண்பர்களே. சரி, பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.